பாக்கியா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னும்னாச்சும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்குள்ளே கோபி ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிடுறாரு. கோபி வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுவாருன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்க போகலாம். கோபி எல்லாத்தையும் கூப்பிட்டு நான் வீட்டை விட்டு கிளம்புறேன், இவ்வளோ நாளாக உங்களுக்காக தான் இருக்கலாம்னு நினச்சேன், இப்போ நீங்களே எல்லாமே எங்களுக்கு எதிராக மாறுறப்ப எனக்கு இங்கே இருக்க பிடிக்கல, அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாரு. அதுக்கு செழியனும் சரின்னு சொல்லிட்டா, எழிலும் சரின்னு சொல்லிட்டா. ஆனால் ஈஸ்வரி வந்துட்டு இத்தனை வந்தது உன்னால தான், கோபி இப்போ கிளம்புறேன்னு சொன்னால் இவ்வளோ நாளாக இருக்கிற இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ உன்னால தான் அப்படின்ட்டு இனியாவை திட்டுறா. இனியாவும் நான் வந்து என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ண நான் விரும்பலை, நீ நீனாச்சும் இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி இனியாவை கேட்குறப்ப நான் ஒன்றும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், என்னையும் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இனியா கிளம்பிடுறா. எல்லாருமே அவங்கவுங்க விருப்பத்தை சொல்லிவிட்டு எல்லாம் கிளம்புற மாதிரியே சொல்லிவிட்டு எல்லாம் கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரி கோபி ரூமுக்கு கூட்டிகிட்டு போய், ஏன் கோபி இப்படி ஒரு முடிவு எடுக்கிற? ஆமாம்மா, நான் வந்து யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன்னு தெரியல, எனக்கு இப்போ இப்படியே இருக்குது. நான் வந்து என் குழந்தைகளை எல்லாத்தையும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் பசங்களாம் இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கல. நான் அவங்க அம்மாட்ட காட்டுற பாசம் எல்லாமே எனக்கு எனக்கு கடுகளவு கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. நான் பசங்களுன்னா உயிரை விட்டுட்டு செய்கிறேன், எழிலுக்கு செய்யாமல் இருந்தேனா, செழியன் செழியனுக்கு செய்யாமல் இருந்தேனா, இனியாமாவை நான் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேன், இனியா போன பக்கம் நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் நினச்சோம். ஆனால் இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் நினைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கலம்மா. ஆனால் எப்படி இருந்தாலும் என்னை ஒரு நாள் வெளியே துரத்துவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதே மா அது வந்து இவ் இப்போ இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. இதே இது நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனை வெளியில் எங்கேயாச்சும் இருந்திருந்தால் அந்த பொண்ணை போட்டு வா ரொம்ப சிம சிரமப்படுத்தியிருப்பாங்க. நான் அந்த இதில் எதுவுமே இல்லாமல் சாஃப்டாக தானே இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணேன், ஏன் இனியம்மா என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. ஏன் ஏன் கோபி எங்கே தான் போவே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்குறப்ப, அம்மா நான் இவங்க எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு நாளைக்கு வெளியில் துரத்துவாங்கன்னு நினச்சி தான் நான் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு வச்சுருந்தேன், ஒரு அப்பார்ட்மெண்ட்டு காலியாக இருக்குது வான்னு சொல்லி சொன்னான், அதனால் அங்கே போகலான்ட்டு இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாரு. சரி நீ போகிற இடத்துக்கு நானும் வந்துடுறேன், இங்கே எனக்கு இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அம் அவங்க எல்லாருமே ஒன்றாக இருக்காங்க, நீ மட்டும் தனியாக இருப்ப, என்னால் இங்கே இருக்க முடியாது, அதனால் நானும் உங்கள் ஊரே வர்றேன்னு. ஏம்மா வயசான காலத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? இல்லை நான் இருக்கிற க கொஞ்சம் காலத்தில் நச்சுக்கும் கூட நான் நிம்மதியாக இருக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே கோபி சரி வாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி சரிம்மா நான் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறாரு. டேய் நானும் வரட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லைம்மா நானே போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னா, சரி என்ன ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிகிட்ருக்கா. கோபி வெளியில் கிளம்புனான்றப்ப ஆகாஷோட அப்பா வந்து பேச வர்றாரு. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் ஆமாம் எங்களையெல்லாம் யாருன்னு தெரியாது, நாங்கள் வந்து உங்களாட்டம் வசதி வாய்ப்பாடு இருந்தால் தானே உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து என் பையனை அடிக்கிறப்பெல்லாம் தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆமாம் நான் வந்து செல்வியோட புருஷன், என் பையனை வந்து எல்லோரும் அடிச்சிங்கல்ல அப்படின்னு சொன்னோடனே எல்லோரும் வந்துடுறாங்க. வந்துட்டு வந்தோடனேவே செலினுக்கு கோவம் வந்து செலினுக்கும் அந்த ஆகாஷோட அப்பாவுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் நடக்குது. செலின் கொஞ்சம் அடங்க மாட்டாமல் அடிக்கவே கை ஓங்குறா. ஆமாம், என் பையனை அடிச்சிட்டிங்கள, நீங்கள் என்னையும் அடிங்க, அதுதான் உங்களுக்கு எல்லாம் வேணும், நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பே கிடையாதா, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு, ஏன் இனியாம்மா அவன் வந்து உன் பின்னாடி சுற்றினானா அப்படின்னு சொல்லி கேட்டான். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து வேடிக்கை பார்க்குறப்ப அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. என் செலினுக்கு எக்ஸ்ட்ரா கோவம் வருது. இருந்தாலும் சொல்லு இனியாம்மா, என் என் பையன் இது உங்கள்கிட்ட சுற்றினானா, இல்லையே இல்லை, ரெண்டு பேருக்கு விருப்பப்பட்டு தானே சுற்றினாங்க அப்படின்ட்டு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நீங்கள் என்னாச்சும் நியாயத்தை சொல்லுங்கள், இவங்க பண்ணுறது ஏன் பர பரவாயில்லையா, என் பையனை மட்டும் பிடிச்சி அடித்தாங்க, இப்போ இவங்க பொண்ணு தானே தப்பு செஞ்சுருக்குது, இவங்க பொண்ணு அடிக்க வேண்டியதானே அப்படின்ட்டு கலாட்டா பண்ணிகிட்ருக்குறாங்க. எழிலு செலினை கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருன்னு சொல்லி எல்லாம் அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. பாக்கியா வந்துடுறா. பாக்கியா வந்துட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க எடுக்கிறீங்க, இது இந்த பிரச்சனை தான் அன்றைக்கே முடிஞ்சிருச்சுல்ல, திரும்ப மீண்டும் ஏன் பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அந்த பிரச்சனை நடக்கிறப்ப நான் இல்லை, இருந்திருந்தா இந்நேரம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் இருக்க வேண்டியது இருக்கும், இப்போவும் அவள் கேஸ் கொடுக்கலான்னு சொன்னால் அவள் உங்கள் வீட்டு வேலைக்காரி அவள் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி சொல்கிறா, அதனால தான் உங்களை என்ன ஏதுன்ட்டு நான் ஏன் கேட்க வந்தேன் அப்படின்னு செல்வி வீட்டுக்காரர் சொல்கிறாரு. சரி, அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து உங்கள் வீட்டில் பேசுகிறேன், முதல்ல பிரச்சனை பண்ணாமல் கிளம்புற வழியை பாருங்க அப்படின்னு. உங்களுக்காகவே பொறுத்து பொறுத்து போய் நாங்கள் அவமானப்பட்டு நிற்கிறதா இது, என் பையன் கஷ்டப்பட்டுட்டு அங்கே வலி வேதனையோடு இருக்கான், உங்களுக்கு என்ன, அவள் இன்றைக்கி எக்ஸாமுக்கு கூட போக முடியுமா என்னென்னு தெரியாமல் அழுதுகிட்டு புலம்பிகிட்ருக்கா, உங்கள் நீங்களாம் உங்கள் வாழ்க்கையில நல்லா தானே இருக்குது அப்படின்ட்டு ஆகாஷோட அப்பா பாக்கியாட்ட சொல்லிகிட்ருக்கான். சரி நீங்கள் கிளம்புங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் தயவு செஞ்சு கிளம்புங்க, எல்லாம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் வேடிக்கை பார்க்குறாங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிக்கிறா. இதோட இந்த எபிசோடு இன்றைக்கி முடியுது.